வாங்க. என்ன எடுக்கிற?
தீனி பாஸ் எடுக்கிறேன்.
எதுக்கு?
சாப்ப தீனி வச்சுக்கோங்க. மிச்சர் வச்சு மிச்சர் கிரீமு
என்ன இது? என்ன க்ரீமு? கேக்கு க்ரீமா?
மிச்சர் கலந்துருச்சுனா
சரி, இதே இப்படி போட்டு வச்சிருக்க?
ஒரு ஆயிடுச்சு. வேணுமா?
வேணாம் வேணாம்.
இந்தாங்க பாதி எடுத்துக்கோங்க.
ம் மிச்சரோட போட்டுலாம் நல்லா இருக்காது. எதுக்கு போட்டு வச்சிருக்க அப்படி?
ம் அம்மா வேலை அப்படி சாப்பிடுதுமா கேட்க.
ஏன்? ஏது கேக் உனக்கு?
ஒரு பிள்ளை குத்திச்சு.
ஏன்? எதுக்கா கேக்கு?
தெரியல. கொடு, அதை கொடு, அதை கொடு,
பர்த்டேவா?
தெரியல.
அதை கொடு.
என்ன பீஸ் கேக்கா?
இல்லை, இது ஒரு பீஸ் தான்.
ஒரு பீஸ் எடுத்துகிட்டு வந்துச்சா?
இட்லூண்டு இட்லூண்டு முத்து நிறைய தான் பாருங்க. வேணாம், கடிச்சது வேணாம்.
ஒரே அளவு தான்.
கடிச்ச பாருங்கம்மா.
அதான் கடிக்கவே இல்லை. நான் கடிக்கவே இல்லை லூசி எதையுமே.
அப்புறம் எதுக்கு எடுத்துகிட்டு வர? நீயே சாப்பிட வேண்டியது தானே.
இவ கேக்குவா, நீங்க கேக்குவீங்க.
அதான்.
நான் எப்படி உன்கிட்ட கேட்டேன்?
சரி பாவுன்னு விடுறேன்.
சரி, போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி கை கால் மூஞ்சி கழுவிட்டு சாப்பிடுங்க.
ம்
சரி, மிஸ் இன்னைக்கு என்ன சொன்னாங்க?
ஒன்றும் சொல்ல.
இன்னைக்கு என்ன பாடம் நடத்துனாங்க?
சயின்ஸு, இங்கிலீஷு, அடுத்தது சிஎஸ்ஸு,
ம் ம்
மேக்ஸு மேக்ஸு அடுத்தது எஸ்எஸ்ஸு.
சரி, இன்னைக்கு எந்த பிள்ளைங்களும் அடிச்சுதா?
ம் ம்
நேற்று கிளினிச்சின்னு சொன்னியே. நேற்று இங்கே கிளினிச்சின்னு சொன்னியே.
ஆ அடுத்துல மேம் மேம் இன்னைக்கு வளர வைக்கல, வளர வைக்கிறாரு.
ஏன் மேம் விளையாடுறேன்ட்டு விளையாடலையா?
ஆஹா, திங்கக்கிழமை வளர்றேன்.
விளையாடலான்னு சொன்னாங்களா? ஆனால் விளையாடல. மேம்கிட்ட கேட்க வேண்டியது தானே, ஏங்க மேம் விளையாடலேன்னு?
ம் அப்போ ஏதாச்சும் பிடிஆரில் விளாடுவோம்.
ம் ம் என்ன விளையாட்டு விளையாடுவீங்க நீங்களும் உங்கள் மேமும்?
நீ சொன்ன ஆப்பிள் ஆரஞ்சு, அதுக்குள்ள தமிழ் எழுத்து, அதுக்கு ஆரஞ்சில் இங்கிலீஷ் எழுத்து.
ம் அது விளையாடுவீங்களா?
ம்
தெரியும்ல.
தந்துட்டாங்க. இன்னைக்கு எங்கள் வேன் சீக்கிரமாக சி எங்கள் வேன் ஃபாஸ்ட்டாக பண்ணிச்சு.
ஏன்
எல்லாம் சாயந்தரம் மட்டும்.
சாயந்தரம் மட்டும் போணுச்சா? காலையில் போகலையா?
ம்ஹும்.